வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். நூற்றி நாற்பத்தி ஓர் அடி உயரம் ஸ்ரீ முருகப்பெருமான் சிலை அமைப்பதற்கான பூமி பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி குமரகிரி அருள்மிகு வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நூற்றி நாற்பத்தி ஓர் அடி உயரம் கொண்ட வேலுடன் மயில் மற்றும் நாகத்துடன் கூடிய சிலை அமைப்பதற்காக பூமி பூஜை சிறப்பாக இன்று நடைபெற்றது. இந்த பூமி பூஜையை தலைவர் ஜி இளஞ்செழியன் என்ற வெங்கடேசன், வரவேற்புரை டி ஏ சண்முகம் அவர்கள் மற்றும் கே பி கே செல்வராஜ் அவர்கள், N Nandagopal, A Subramanian, C N Dakshinamoorthy, Eera Dhandapani, G S Murugan, M Umapathi, Mala Ilanchezhiyan, T Udayan Dhanasekar ஆகியோர் முன்னிருந்து இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு நூற்றி நாற்பத்தி ஓர் அடி உயர சிலை அமைப்பதற்கான பூமி பூஜையை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தினார்கள். இதில் திமிரி பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் திமிரி சுற்றி உள்ள கிராமங்கள், நகரங்களில் உள்ள பக்தர்கள், பொதுமக்கள், குறிப்பாக முருக பக்தர்கள் இதில் அதிக அளவு கலந்து கொண்டு இந்த சிறப்பான பூஜையை சிறப்பித்தார்கள். முன்னதாக கலச பூஜை, யாகசாலை பூஜை மற்றும் பூமி பூஜைக்கு தேவையான கல் அனைத்தையும் கொண்டு வந்து அதற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சிறப்பு கலச பூஜை செய்யப்பட்டதை பூமியில் ஊற்றி சிறப்பு வழிபாடு செய்து கல் நட்டு இந்த சிறப்பான ஸ்ரீ முருகப்பெருமானுடைய.